வணக்கம். இது திருவண்ணாமலை மன்சூராபாத் கிராமத்தைச் சேர்ந்த ஞானசேகரனுடைய வெங்கடேச நீர் மருத்துவ குருகுல பள்ளியில் இந்த பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இவர் பேர் பாலமுருகன். திருவண்ணாமலையில் வந்து இந்த கட்டட ஒப்பந்ததாரராக பயிற்சி பெற இவர் கீழே ஒரு 40 பேர் வேலை செய்கிறாங்க இல்லையா? இருந்தாலும் இந்த ஏழாம் அறிவை எப்படி பெறுவது, எப்படி உணவு பழக்கத்தை விடுவது, உணவு பழக்கத்தை விட்டோம்னா சக்தி எங்கிருந்து பெறுவது என்ற ஏழாம் அறிவை நோக்கி நகருகின்ற ஒரு முயற்சியாக வந்திருக்கார். ஒரு முயற்சி பண்ணார்னா நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். ஏன்னா இந்த மாதிரி முயற்சி உலகத்தில் எங்கேயும் கிடையாது. ஏழாம் அறிவை நோக்கி நகர்கிறோம் என்கின்ற முயற்சி உலகத்தில் முதல் முறையாக நாம் திருவண்ணாமலை மாவட்டத்தை தொடங்கியிருக்கோம். அப்போ இது வரைக்கும் ஒரு 5-6 பேர் இந்த 2 நாளில் 4-5 பேர் கற்றுருக்குறாங்க. எதிர்காலத்தில் இந்த இடத்த பூரா நாங்கள் பள்ளியாக கொண்டு வந்துடுவோம். இப்போ வந்து ஒரு நாள் அறிமுக வகுப்பாக கொண்டு வந்துடுறோம். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க 10 நாள் தங்குறவங்க, 15 நாள் தங்குறவங்க வரலாம். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ உணவை எப்படி தொடங்குவது, இப்படி இந்த சுத்தத்தை எப்படி செய்வது? காலையில் எந்திரிச்சுக்கிறீங்க, பல் விளக்குறீங்க. பல் விளக்குறதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சிறு அச்சு வெல்லத்தை, அதாவது அச்சு வெல்லம்னா ஒரு 30 கிராம் 35 கிராம் ஒரு அச்சு வெல்லம், அது கரும்புலேருந்து வரக்கூடிய வெல்லமாக இருக்கலாம், அல்லது தென்னை மரத்துலேருந்து வரக்கூடிய வெல்லமாக இருக்கலாம், அல்லது பனை மரத்தில் வரக்கூடிய வெல்லமாக இருக்கலாம் இல்லையா? இந்த அச்சு வெல்லத்தை ஒரு 35 கிராம் எடுத்து மென்று சாப்பிட்டுட்டு எலுமிச்சை பழத்தை லேசாக புளிஞ்சிக்கணும். தூள் பண்ணி எலுமிச்சை புளிஞ்சிட்டு ஒரு புளிப்பாகவும் இருக்கும். அது நல்லா மென்று சாப்பிட்டு சிறிதளவு தண்ணி குடிச்சிக்கணும். ஒரு மருந்து மாதிரி. தண்ணீர் எப்படி குடிக்கணும்னு கேட்டால் ஒரு மருந்து மாதிரி, இந்த மாதிரி ஒரு 40 ml தண்ணி வயிற்றில் இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு 11 மணி வரைக்கும் செய்கிறீங்க. சக்தி வந்துக்கிட்டு தான் இருக்குது உங்களுக்கு இல்லையா? அப்போ 11 மணிக்கு செய்கின்ற போது சிறுநீர் வந்து மஞ்சளாக வெளியே போகும். முதல் நாளே உணர முடியும். அதான் நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்டது அப்புறம் விஷமாக வெளியே போயிட்டுருக்கோம். அப்போ சரி, காலை எழுந்திரிச்சுன்னா இந்த உணவு பழக்கத்தை சாப்பிட்றீங்க. 11 மணிக்கு சிறுநீர் மஞ்சளாக போகும். அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா சிறிதளவு மிச்சர் அவல், ஒரு 10 கிராம் மிச்சர், 10 கிராம் அவல், 10 கிராம் திராட்சை, 10 கிராம் பேரிச்சை, அப்புறம் 10 கிராம் வேர்க்கடலை, இதெல்லாம் போட்டு ஒரு 150 கிராம் இருக்கலாம். கொஞ்சம் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற பழங்களை போட்டுக்கலாம், உலர் பழங்களை போட்டுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன பழங்கள் கிடைக்கும் அதெல்லாம் போட்டுக்கலாம். இது ஒரு உதாரணம் தான். அப்புறம் படிப்படியாக உணவு குறைக்க போகிறப்போ ஒரு வேளைக்கு ஒரு வேளை உண்பாடு யோகிக்கு வரப்போகிறோம். இப்போ ஆரம்பத்தில் இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துறதுக்காக அது வீட்டில் எப்பவும் வச்சுக்கலாம், பாக்கெட்லேயும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 10-11 மணிக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் நீரை மருந்தாக அருந்திட்டே இருக்கணும். இடைவெளி நீரை மருந்தாக அருந்தி தான் அடுத்தது போகணும். எதாக இருந்தாலும் நீரை மருந்தாக அருந்தி தான் கொண்டு போகணும். ஒரு தேநீர் குடித்தா கூட, டீ குடித்தா கூட ஒரு 10 நிமிஷம் விட்டதுக்கப்புறம் அதையும் நீரை மருந்தாக அருந்தி அந்த தேநீரை சுத்தப்படுத்தணும். எல்லாமே அசுத்தமாக இருக்க முடியாது. எப்பயுமே வந்து சிறிதளவு வயிற்றுல தண்ணீர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். 40 ml வயிற்றுல இருந்துகிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு 1.5 லிட்டர் தண்ணினா அது 50ஆக பிரிச்சுக்கணும்.
அப்போ ஒரு மணி நேரத்துக்கு 100 ml குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா சரியாக போச்சு. இப்படி இதை வந்து லூப்ரிகேட்டிங் பண்ணணும். உடம்பு வந்து தண்ணி சத்து இல்லாதனால எல்லா நோயும் வருது. தண்ணி சத்து இல்லாதனால தான் எல்லா நோயும் வருது. அப்போ தண்ணீர் இருந்தால் தான் வலுவழுப்பை உண்டாக்கும் உடம்புல. எப்படி வந்து ஒரு கருவினா ஃப்ரிக்ஷன் உண்டாக்கும், உராய்வு, அதுக்கு இடையில லூப்ரிகேட்டிங் ஆயில் விடுவாங்க. அப்போ அந்த பயன்படுத்துகிற உடம்பை பயன்படுத்துகிறோம்னா அது கருவி சூடாகுது, உராயுது இல்லையா? அப்போ நீ ஏன் தண்ணி குடிக்கிறது இல்லை? நீங்கள் செயற்கையாகத்தான் தண்ணீரை மருந்தாக அருந்தணும். ஏன்னா உடம்பு காற்றுல இயங்கிட்டு இருக்கிறனால இது நடக்கிறப்ப உராய்வு உண்டாகுது. இந்த உராய்வுக்கு அது போய் தண்ணி குடிக்க கேட்காது. நீங்கள் தான் நினப்பு எடுத்து என்ன பண்ணணும், தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருக்கணும். மருந்து மாதிரி தான். பெட்ரோல் என்பது வேறு, ஆயில் என்பது வேறு, கிரீஸ் என்பது வேறு. கிரீஸ்னு அந்த வீலில் வைக்கிறதுக்கு தான் கிரீஸ். பெட்ரோல் சருன்னு 10 லிட்டர் போட்டுருவீங்க, கிரீஸ் அப்படி போட முடியாது. அப்படி ஒழுக்கிட்டோம்னா அப்படி நின்றுட்டே இருங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு உணவு என்பது பெட்ரோல் மாதிரி உள்ளே போயிட்டே இருக்கும். நைட்ரஜன் புரோட்டீனாக மாறிட்டே இருக்கும். எப்போ நீங்கள் நினைக்கிறையோ அப்போவே இந்த டிஎன்ஏ மாறிடும். இன்றைக்கே அது மாறிடும். உங்களுக்கு உண்மையை உணர்ந்துட்டாவே அந்த மரபணு ஓ அதுலேருந்து போகிறான், மேலே சுத்தமாகறான் அப்படிங்கிற செய்தி உள்ளே போனாவே அது தயாராகிக்கும். சில பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறப்போ 95 பூச்சி செத்து போயிடும், 5 பூச்சி தப்பிச்சுக்கும். இயற்கையில் அப்படி தான் இருக்குது. அந்த மருந்து வாடை கண்டாவே உடம்பவே மாற்றிடும். அதனால தான் உங்கள் பூச்சிக்கொல்லி மருந்துக்கெல்லாம் தூள் விளையிறது காரணமாக தான். அது இயற்கையினோட ரகசியம். அது 100 பூச்சி எவனாலையும் கொல்ல முடியாது. எந்த கடவுளாலும் தான் படைத்த உயிரை அது கொல்லவே முடியாது. அப்படியே கொன்னாலும் 95 விழுக்காடு தான் சாகும். 5 விழுக்காடு ப்ரொடக்ஷன் போயிடும், ரீப்ரொடக்ஷனுக்கு போயிடும், மறு உற்பத்திக்கு போகும். எது தெரியுமா? எந்த மருந்தை அடிக்கிறையோ அந்த மருந்தை எதிர்க்கிற உடலாக மாற்றிடும். அதனால தான் பூச்சி கட்டுப்படுத்தலாமே தவிர பூச்சியை அழிக்க முடியாது. அழிக்கவும் முடியாது, உன்னால் ஆக்கவும் முடியாது. இயற்கை மட்டும்தான் அந்த ரகசியம். மனிதனால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அழிவைத்தான் உண்டாக்கலாம், ஆக்கத்தை உண்டாக்க முடியாது. அழிவையும் ஓரளவுக்கு தான் உண்டாக்க முடியும். சரியா? அப்பா நீங்கள் எப்படி வந்துட்டே வர்றீங்க. அப்போ 11 மணிக்கு சாப்பிட்டதுக்கப்பா 2 மணிக்கு என்ன பண்ணுறீங்கன்னா நீரை மருந்து அருந்திட்டு போய் ஒரு கீரை சோறு மாதிரி எங்களுக்கு பிடிச்சமான கீரை சோறு, கீரையை வணக்கி சோத்தை போட்டு வச்சுட்டு கொஞ்சம் உப்பு காரம் வச்சுக்கிட்டு லேசாக சாப்பிட்டு முடிச்சிடணும். அப்புறம் இப்படியே 5 மணி 6 மணி தானே 6 மணிக்கு வர்றீங்க. அப்போ என்ன பண்ணால் உங்களுக்கு பிடிச்சமான காய்கறி வைத்துக்கொண்டு வணக்கி நல்லா சுவையாக ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு சுத்தப்படுத்திடணும். எதுக்கு சொல்கிறோம்னா குறைஞ்சிட்டு ஒரு மாதமாவது இந்த அன்னப்பாதை, இந்த உணவு பாதை காய்கறிக்கு பழக்கப்பட்ட உடலாக இருக்க வேண்டும். அதை சாப்பிட்டு வெளிக்கு போன மாதிரி உறுதிப்படுத்தணும். காய்கறி சாப்பிட்டு வெளிக்கு போனேன், மத்தியானம் கீரை சோறு சாப்பிட்டு வெளிக்கு போனேன், ராத்திரி சப்பாத்தியும் நல்லா காய்கறி அவியல் வைத்துக்கொண்டு சாப்பிட்டு சுவையாக சாப்பிட்டு வெளிக்கு போனேன்னு அந்த பயிற்சி படுத்திட்டே வரப்போ அடப்பெல்லாம் நீங்கிடும். இந்த உணவு பாதை 33 அடி இருக்க குடல் பூரா சுத்தமாகி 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 வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ என்ன பண்ணால் படிப்படியாக அடுத்தது வந்து 10 மணிக்கு சாப்பிட்றது, 11 மணிக்கு 11 மணிக்கு சாப்பிட்றது, 12 மணிக்கு 1 மணிக்கு தள்ளி போட்டே போயிட்டே வந்து நீரை மருந்தாருந்து தள்ளி போட்டே போகணும். மாலை ஒரு வேளை 180 நாள் கட்டாயமாக வச்சுக்கணும். நாங்கள் சில நேரத்தில் மாற்றி கொடுப்போம். அப்போ ஒரு வேளை உண்பான் யோகிக்கு சீக்கிரம் ஒரு 10 நாள் 15 நாள் வந்துக்கிட்டீங்கன்னா இதை பார்த்து எல்லோரும் வருத்தப்படுவாங்க, என்னங்க எல்லாம் உணவுல விட்டுட்டீங்களா வருத்தப்படுவாங்க. அதெல்லாம் உங்கள் சுத்தத்தை நோக்கி போகிறீங்க, வயரத்தை நோக்கி போகிறீங்க. அந்த விரும்புறவங்க அதுக்காக மற்றவங்களுக்கு தெரியாதனால என்ன உடம்பு கெட்டு போச்சு, இழைச்சி போச்சு, அவன் கற்பனை பண்ணிட்டு இருப்பான்.
உடம்பை சுத்தம் செய்வதனால் இளைப்பது என்று யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு பெருசாலாம் ஒன்றும் இளைக்க போகிறதில்லை, கொஞ்சம் லேசாக தான் இளைக்குமே தவிர வேறு ஒன்றும் இளைக்க போகிறதில்லை. நல்லா கொழுத்த உணவை தான் கண்டுபிடிப்பாங்க. உங்களை பார்த்தீங்கன்னா அப்போ ஒன்றுமே தெரியாது. ஏற்கனவே என்னமோ நீங்கள் வந்து குறைவாக உணவுல இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அல்லது நோய் இருந்தாலும் அப்படி தான் இருக்கும். உணவு குறைச்சிருந்தாலும் அது கரெக்டாக இருக்கும். சர்க்கரை நோய் வந்தாலும் இழைச்சிருக்கும். சரியா? அது போக போக தெரிஞ்சுக்கலாம். இப்படியே செஞ்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு வேளை உணவுக்கு படிப்படியே வந்துடுறீங்க. அதை உங்களுக்கு மறுபடியும் சொல்லித்தரேன்.
இங்கே இருக்கட்டுமா?
அப்போ இதிலே வந்து 180 நாளில் இந்த உடல் எடை குறையுது நின்று. இப்போன்றது வந்து இந்த 80 கிலோ உங்களுக்கு எவ்வளவு
60 கிலோ.
இதுக்கு முன்னாடி?
76.
இப்போ 60ஆ? அப்போ 16 கிலோ குறையும். 16 கிலோ அழுக்கு உள்ள இருந்திருக்கு. இது அது சர்க்கரை நோய் நல்லாயிடுச்சு. சர்க்கரை நோய் மட்டும் இல்லை, உடல் எடை எக்கச்சக்கமான நோய் இருந்ததா அது குணமாகும். நாரி இப்போ வாய் நாத்தம், குடல் நாத்தம், மலம் ஏகப்பட்ட அருவருப்பு. சர்க்கரை நோயினா தீராத கிருமிகள் உண்டாக்குற உடம்புன்னு பேர். கிருமிகள் உண்டாக்குறது எதிர்பார்த்தல் இல்லாதது, நரம்பு தளர்ச்சி உண்டாக்குறது. இப்போ அதுலேருந்து தப்பிச்சிருக்க உலகத்தில் இந்த மாதிரி நிறைய பேர் தப்பிக்கிறாங்க இல்லையா? அப்போ ஏழாம் அறிவை நோக்கி நகருகின்ற பொழுது சக்தி எடுக்கிறப்ப நல்லா. இப்போ 5 நாளாக இவங்க பட்டினியில் தான் இருக்காங்க. வேணா சாதாரண உணவு சாப்பிட்டு சொன்னேன், சாப்பிட்டு பார்த்தா 2 கிலோ 3 கிலோ எடை ஏறிச்சு. மறுபடியும் குறைக்க சொல்லிட்டேன். அப்போ உணவை சாப்பிட்டு ஏற்றலாம், மறுபடியும் நீர் பயிற்சி செஞ்சு குறைக்கலாம். அப்போ நம்ம மனம் விருப்பப்போடு சுத்தம் பண்ணிக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ சுதந்திரம் கிடைச்சது நமக்கு. உணவை கட்டாயம் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ இயற்கையில் இந்த ரகசியம் இருக்குது. உட்டுக்கொடுக்கு அடுத்தபடியாக உட்டுக்குள் தேவையில்லை அப்பண்டிக்ஸ். அதே மாதிரி பசித்தாக்கம் கட்டுப்பாட்டில் வச்சுட்டோம்னா அது வேணும்னா வச்சுக்கலாம். இதைத்தான் பசித்திருன்னு எழுதுனாங்க. சரி, இப்படியே செய்ய செய்ய ஒரு கட்டத்தில் உடல்நிலை இளைப்பது நின்று விடும். அப்போ பரிசுத்தமான உடல்னு பேர். அப்போ என்ன வேணும்னே உணவு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா 3 கிலோ ஏறும். மறுபடியும் என்ன பண்ண தண்ணி பயிற்சி செய்து குறைச்சிக்கலாம். இப்படி ஒரு முறை இருக்கா? 180 நாள் சுத்தமாயிரும். வேணும் உணவு சாப்பிட்டு குறைச்சிக்கலாம். மூணாவது நீரில் இருந்து பார்க்கணும் ஒரு நாள் மட்டும். அப்போ எடை குறையுதான்னு பார்க்கணும். எடை குறையிலையா சுத்தமாயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு நாள் காற்றுல இருந்து பார்க்கணும். உடல் எடை குறையலையா உடம்பு சுத்தமாயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு நாள் நல்லா கடின உழைப்பு செஞ்சு பார்க்கணும். கடுமையான சம்டி மம்டி. அப்போ என்ன பண்ணணும்னா பழங்கள் நிறைய சாப்பிட்டுக்கலாம். இனிப்பு சேர்த்து பழங்கள், பேரிச்சம்பழம், கொய்யாப்பழம் எல்லாம் கலந்து நல்லா இனிப்பெல்லாம் போட்டு வேர்க்கடலை சாப்பிட்டு ஏதாவது ஒன்று நல்லா இனிப்பு சக்தி நிறைய இருக்க போட்டிங்கன்னா கை கால் வலி தெரியாமல் இருக்கிற அது ரசம் எப்படி சாராயம் குடித்த கை கால் வலி தெரியாமல் வேலை செய்கிற மாதிரி நம் உணவே சாராயமாக மாற்றிக்கலாம். உணவே சாராயம் தான், எத்தனால் மெத்தனால் தான். பழங்களும் கீரைகளும் இந்த மாதிரி இனிப்புகள் நிறைய சாப்பிட்டுட்டு பேரிச்சம்பழம் மாதிரி சாப்பிட்டுட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே வராது. சரி, உடல் எடை குறையவே இல்லையா? நீங்கள் அறிவுக்கு மட்டும்தான் வேலைன்னா நீங்கள் தண்ணீரையும் காற்றையும் அறிந்து 100 ஆண்டு உயிர் வாழலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு செலவும் இல்லை. நீங்கள் மருத்துவராக மாறி இந்த ரகசியத்துக்கு பிறகு சொல்லிக் கொடுத்து அதன் வழியிலும் நீங்கள் பொருளீட்டலாம். எப்படி நீங்கள் கட்டடத்தை கட்டி நீங்கள் பொருளீட்டுற மாதிரி மருத்துவத்தையும் சொல்லி நீங்கள் பொருளீட்டி உலகத்துக்கு வழிகாட்டியாக இருக்கலாம். அதை நீங்கள் செய்யணும்னு இந்த திருவண்ணாமலை மாவட்டம் எதிர்பார்க்கிறது. செய்வீங்களா? முடிச்சுக்கலாம். நன்றி.